இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், ஒரு அங்கீகாரம். இந்த பர்சன் ரொம்பவும் ஆக்டிவா இருக்கிறாரே, ரொம்பவும் டைனமிக்கா இருக்கிறாரே, ரொம்பவும் ஸ்மார்ட்டாக செயல்படுகிறாரே என்று சொல்லி ஒரு உயர் அந்தஸ்து, உயர் பதவி, அடுத்த கட்டம் நெக்ஸ்ட் லெவலுக்கு பயணிக்கக்கூடிய அமைப்பு. வெகு நாட்களுக்கு அப்புறம் இதுவரை நிறைய பிரச்சனைகளில், நிறைய கஷ்டங்களில் சுருண்டு போன கன்னிராசிக்காரர்கள் சிறகடித்து பறக்கக்கூடிய காலகட்டம். இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சார் எல்லாமே நல்லா தானே சார் சொன்னீங்க, டக்குன்னு முடிக்கிறீங்களே அவ்வளவுதானா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. அடுத்து செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் நீசம், சுக்கிரனுக்கு சனி பார்வை, அடுத்து குரு வக்கரம், குரு அதிசாரம், தொடர்ச்சியா நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. வழக்கம் போல் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உங்களது ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.